Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? டிஃபன் செஞ்சிட்ருக்கீங்களா? லஞ்சும் டிஃபனும் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னா, டிஃபனும் இதுதான், லஞ்சும் இதுதான். புளியோதரை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பாருங்கள், புளிக்கரைசல் கொதிச்சிட்ருக்குதா? இதில் என்னென்ன போட்டிருக்கேன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எப்பயும் சாதாரணமாக செய்கிற மாதிரி இதை செய்யலை, வேறு மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெசிபின்னு ட்ரை டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இது கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்லா. இந்த பக்கம் ஒயிட் ரைஸ் வச்சு ஆற வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் காய வச்சுருக்கேன். சூடாக இருக்குது, அப்படியே இதில் ஊற்றிடணும். புளி சாதம் செய்யும் போது, இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும் போது அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாதம் உதிரி உதிரியாக வரும். இது கொஞ்சம் ஆறட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே கொதிக்கட்டும் கொஞ்சம். புளியோதரையும் உருளைக்கிழங்கு பொரியலும் சாதம், ரசம், முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன் அப்புறமா. இப்போ இது மட்டும் பண்ணி தம்பிக்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாம் லஞ்சுன்ட்டு. இது கொஞ்சம் நல்லா கொதிச்சிட்டோம். வெல்லம் போட்டுட்டோம் நம்ம, கொஞ்சம் கொதிக்கிட்டோம். இது பாருங்கள் ரசத்துக்கு, இது உருளைக்கிழங்கு பொரியலுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு பாருங்கள் ஒரு பொடி ரெடி பண்ணியிருக்கேன். இதை போட்டு பண்ணிங்கன்னா பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு ரெசிபி வேணும்னா கேளுங்க, நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ரசம் நுர கட்டிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வணக்கிட்டுருக்கோம். இதில் என்ன போட்டிருக்கேன்னா பெரிய வெங்காயம், கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ரெண்டு, மஞ்சள் தூள், உப்பு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பெருங்காயம் போட்டிருக்கேன் மேலே. இந்த பொடியில் வந்து காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம் எல்லாமே, இன்னும் கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, காஞ்ச மிளகாய் எல்லாமே போட்டு வணக்கி, தனியாக ஒரு நாள் போட்டு வணக்கி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ரசம் இப்படி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். நிறைய கொதிக்க வைக்கக்கூடாது. நுர கட்டினோடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த பொடியை அப்படியே மேலே போட்டுடலாம். பொடியை போட்டுட்டு அப்படியே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கலரி விடலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் நம்ம கலர வேண்டாம், ஏன்னா நம்ம எல்லாம் வ வறுத்து தான் தூள் பண்ணியிருக்கோம். அதனால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை புளி சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா நீங்கள் எனக்கு ரெசிபின்னு டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெசிபி போடுறேன். ஓகேவா?
இந்த பக்கம் பாருங்கள், புளிக்கரைசல் ரெடி ஆயிடுச்சு, ஆறிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தை கலக்கிடலாம் புளி போட்டு. இதுவும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்பயும் போல் இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? நீங்கள் இந்த ரெசிபியும் வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். ஏன்னா போட்டால் நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க, அதனால தான். வேணும்னு கேட்டிங்கன்னா நான் போடுவேன். இருங்க, சாதத்தை போட்டு கலக்கிடலாம். சாதம் ஆறிடுச்சு. இந்த பாத்திரத்தில் போட்டு கலக்கிக்கலாம். இதில் இந்த மாதிரி இருக்க பாத்திரத்தில் போட்டு கலக்கணும்னா தான் கீழே சிந்தாமல் அப்படியே நம்ம கலக்க முடியும். இல்லைன்னா கீழெல்லாம் இறஞ்சிரும். இருங்க, இப்போ சாதத்தை போட்டு கலரிடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு கலக்கினீங்கன்னா ஒரு பருக்கு கூட கீழே சிந்தாது. பாருங்கள், கலரியாச்சு. புளி கொஞ்சம் தாராளமாக ஊற்றி புளி சாதத்துக்கு கிளறுனா தான் அது கொஞ்சம் கொஞ்சம் ஆற ஆற கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி ஆகிடும். அதனால் புளி வந்து எப்பயுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றி கலரிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு புளி சாதம். சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த புளி வந்து இன்னும் நம்ம நாலு அஞ்சு நாள் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். ஓகேவா? பாருங்கள், பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு ஃப்ரை, புளி சாதம், ரசம், ஒயிட் ரைஸ், அப்புறமா முருங்கைக்கீரை பொரியல். இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் லஞ்சும் டிஃபனும். ஏன்னா டிஃபன் தனியாக எதுவும் செய்யலை, அதனால இதையே நான் தம்பி சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எப்பயுமே சாதம் இந்த மாதிரி செய்யும் போது நம்ம எண்ணெய் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு வச்சோம்னா பளபளன்னு தான் வரும் சாதம். இருந்தாலும் வந்து நம்ம சாதம் வடித்து ஆற வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய் காய வச்சு ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தம்பிக்கு லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரையும் புளி சாதமும். உருளைக்கிழங்கு ஃப்ரையும் புளி சாதமும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காரமாக நல்லா இருக்குது, ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.